ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to channel Chengai Vaasi Vlogs. எங்கே நடந்து போயிட்டு இருக்கதானே பார்க்குறீங்க? சிவகாசியில் இருக்கேங்க. காலையில் மணி 5 மணி ஆகுது. வீட்டிலேருந்து கிளம்பி வரும்போது ப்ரெஷ்ஷு, பேஸ்ட்டு, சோப்பெல்லாம் எடுத்துகிட்டு வரல. எமர்ஜென்சியாக முக்கியமான ஒரு வேலைக்காக sivakasi வந்திருக்கோம். என்னென்னு கண்டுபிடிச்சிருந்துருப்பீங்க. நம்ம லாஸ்ட் டைம் வந்தப்போ தங்கின சேம் லாட்ஜில் தாங்க தங்கியிருக்கேன். போகும்போது ரிட்டர்ன் போகும்போது நான் ரூம் டூருமே காட்டுறேன். கடை தேடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டேன். ஒரே ஒரு கடை தொடர்ந்து இருக்குது. அதனால தான் நான் vlog-ஐ கண்டினியூ பண்ணுறேன். அங்கே வரேன். 5 மணிக்கு ஒரு கடை ஓப்பனில் இருக்குது. இது பார்த்தா ஜங்ஷனில் அந்த பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் இருக்க கடை. போயிட்டு தேவையான ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கிட்டு vlog continue பண்ணுறேன். சின்ன கடை இருக்குது. இங்கே நியூஸ் பேப்பர் எல்லாமே போடுறாங்க. நமக்கு தேவையான முக்கியமான ப்ராடக்ட்ஸும் வாங்கிட்டேன். இதுதான் எடுத்துகிட்டு வரல. இதுக்காக தான் காலைல 5 மணிக்கு வந்தேன். வாங்க போகலாம். காலைல யோசிச்சுட்டே வந்தேங்க, கடை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, 5 மணிக்கு நம்ம மெயினான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கிட்டோம். மோஸ்ட்டாக டீ கடைக்கு தான் திறந்துருக்கு அந்த சைடில். கவிதா டெக்ஸ்டைல்ஸ்க்கு ஆப்போசிட் ரோடுங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சிவகாசிலாம் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும் இந்த மாதிரி டைமில். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ரூம் போயிட்டு ரூம் டூர் காட்டுறேன். கிளம்பிட்டு குளிச்சுட்டுலாம் வந்து சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு கிளம்பி பட்டாசு வாங்க போகிறோம். அது வந்து அடுத்த vlogல வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பயங்கரமான வீடியோஸ் இருக்குது இந்த வாட்டி. யாருமே இல்லை, நம்ம தான் ஜாலியாக நடந்து போயின்னு இருக்கோம். சில பேர் வாக்கிங் போயிட்டுருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எடப்பாடியாரோட பேனர்ஸ் தான் இருக்குது. ஏன்னா நேற்று தான் இந்த sivakasi வந்துட்டு போயிருக்காங்க. சீக்கிரமாக கடை கடைன்னு நடந்து நேராக போனோம் அப்படின்னா நம்ம பஸ் ஸ்டாண்ட் ரீச் ஆகிடலாம். பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் நம்மளோட ரூமே இருக்குது. காலையிலே ஒரு பேக்கரி கூட பார்த்தேங்க, ஓப்பனில் இருக்குது. 5 மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. மோஸ்ட்டாக டீ கடை, வடை, போண்டா இதெல்லாமே இருக்குது. சிவகாசிக்கு பஸ்ஸு வருகிறது விடிய காலையில். கைஸ், இதுதான் ஜங்ஷன். அது பார்த்தீங்கன்னா அங்கே தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நான் போகும்போது நிசப்தமாக இருந்ததுங்க இந்த ஏரியாவே. இப்போ பாருங்க, நல்லா பரபரன்னு மக்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக இது இந்த உள்ளே போனால் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நம்ம ரூம் வந்து இந்த சைடில் தாங்க இருக்குது. கரெக்டாக இந்த வாட்டி வந்து பகலில் வந்தோம். கிளம்பி ப்ரீ பிளான்டாக இல்லாமல் பகலில் வந்தனால தான். சென்னையில் வந்து கிளாம்பாக்கத்தில் 12:30 மணிக்கு பஸ் ஏறினேன். மதுரையில் 9 மணிக்கு விட்டாங்க. அங்கேருந்து சிவகாசிக்கு பஸ் ஏறினேன் ஆன் ஸ்பாட்லேயே. இங்கே 11:40 விட்டாங்க. சரி, வந்தோடனே நம்ம லாஸ்ட் டைம் தங்கின இந்த துரைஸ் லாட்ஜில் தான் நம்ம ரூம் எடுத்திருந்தோம். சிங்கிள் ரூம் வந்து 250 ருபீஸு. பட் அது பார்த்தீங்கன்னா காமனான பாத்ரூம் தாங்க. அதனால் வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த வாட்டி 400 ருபீஸ் நம்ம ரூம் எடுத்தாச்சு. ரூம் டூர் காட்டுறேன், மேலே போகலாம். இந்த வாட்டி நமக்கு ஃபர்ஸ்ட்டு செகண்ட் ஃப்ளோரில் ரூம்.
லாஸ்ட் டைம் நம்ம கீழே தங்கியிருந்தோம். அழகாக பால்கானிலேருந்து நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேயே பார்க்க முடியும், நல்லாயிருக்கும் வியூ. இந்த வாட்டி நம்ம மேலே செகண்ட் ஃப்ளோரில் ரூம் நம்பர் வந்து 16. ஸோ இங்கே அவுட்டரில் இருக்குது பால்கானி. தான் 60. இதாங்க நம்மளுடைய ரூம். ஸோ உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு டிவி இருக்குது. ஆனால் வெறும் சன் நியூஸ் மட்டும்தான் வருது, வேறு எந்த சேனலும் வரல. ஜன்னல் இருக்குது, ஓப்பன் பண்ணால் நமக்கு வெளில அவுட்டோர் தெரியும். அவுட்டோர்னால் நம்ம அந்த வெளில அந்த பால்கனி தாங்க தெரியும். Single room, 400 rupees. Fan நல்லா ஸ்பீடாக தாங்க ஓடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே ஒரு டேபிள் இருக்குது, என்ன ஒர்க் பண்ணலாம், சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு ஒரு சேர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாத்ரூம் டூர் போகிறோம். பாத்ரூம் டூர் நல்லா க்ளீனாக தாங்க இருக்குது. இந்தியன் டாய்லெட் தான், ஹேங்கர்லாம் கொடுத்துருக்காங்க உள்ளே, பக்காவாக இருக்குது. So this is a room tour. Room எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று பஸ் ஸ்டாண்டில் உப்புமா வாங்கினேன். நைட்டு வந்து மதுரையில் சாப்பாடு வாங்க டைம் இல்லை நமக்கு. இங்கே வந்து வாங்கினேன் 11:30 மணிக்கு. சுத்தமாக நல்லா இல்லை. அதனால் கொஞ்சம் பசி கொஞ்சம் சாப்பிட்டு அப்படியே வச்சுட்டேங்க. வேறு என்ன பண்ணுறது? சரி, இப்போ போயிட்டு உள்ள ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு குளிச்சுட்டு கிளிச்சிட்டுலாம் வந்துட்டு கீழே போய் டிஃபன் சாப்பிட்றோம் திரும்ப. அப்புறமா தான் வீடியோ எடுக்க போகிறோம். நம்ம ரூம் டூர் எப்படி இருந்தேன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 400 ருபீஸ் ரூம் இது. பாருங்கள் பகலில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இன்னும் ஹோட்டல்ஸ் எல்லாம் இன்னும் ஓப்பன் பண்ணல. நம்ம போயிட்டு வரும்போது கரெக்டாக ஓப்பன் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். காந்தி சாலை. Welcome to குட்டி ஜப்பான். நம்ம போயிட்டு கிராக்கர்ஸ் வீடியோஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே முக்கியமான ஒரு வேலை இருக்குது. சிவகாசிக்கு பேர் வர காரணமாக இருந்த சிவன் கோயிலுக்கு தாங்க நம்ம போயிட்டுருக்கேன். ரொம்ப ஃபேமஸான சிவன் டெம்பிள். இங்கே கிராக்கர்ஸ் மட்டும் கிடையாது, இங்கே பார்த்தீங்கன்னா டெம்பிள்ஸுமே ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. பெருமாளோட திவ்ய தேசமான நின்ற பெருமாள் கோயிலுமே இங்கே தாங்க இருக்குது. பேர் கரெக்டாக சொல்லணும் இல்லையான்னு தெரில, பட் கோயிலுக்கிட்ட போயிட்டு கண்டிப்பாக டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ நம்ம போகிற சிவன் டெம்பிள் பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் டெம்பிள், விசாலாட்சி அம்மன் அந்த கோயிலில் இருக்காங்க. இங்கே பேர் வர காரணம் ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான கதைங்க.
பாண்டிய மன்னர் ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, காசிலேருந்து தென்காசியில் சிவன் கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு சிவன் சிலை ஒன்று எடுத்துகிட்டு வர்றாரு. அவர் வந்துட்டே இருக்கும்போது ஓய்வு எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, ஒரு இடத்துல வில்வ மரம் இருக்கிற இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறார் சிவபெருமானை வச்சுட்டு. அந்த டைமில் அதுக்கப்புறம் அவர் கிளம்பும் போது என்னாச்சுன்னா, சிவபெருமான் அங்கே வந்து நகர்த்தே முடியலையாம். சரி, இது சிவபெருமானோட அருள் தான் சொல்லிட்டு அங்கேயே வந்து சிவபெருமான் கோயில் கட்டிருக்காரு. அதுதான் நம்ம சிவகாசியில் இருக்க காசி விஸ்வநாதர் கோயில். வாங்க இப்போ கோயில்கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். என்ன நிறைய விஷயம் நடந்து போகிற ரொம்ப இப்போ கோயில் பக்கமானு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்த கோயில் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 1.1 கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ அதனால் நம்ம ரூமே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் எடுத்திருக்கோம். ஸோ அதனால் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். கோயில்கிட்ட வந்துட்டோம். நம்ம லாஸ்ட் டைம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்போ கோயிலோட வேலைகள் எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகமே பண்ணிட்டாங்க. செம சூப்பர். பாருங்க, போயிட்டு சாமி பார்க்கலாம் உள்ள. கோயிலோட இன்னொரு என்ட்ரன்ஸ் இது. இதில் இங்கே வரைஞ்சிருக்கிறதா ரொம்ப சூப்பராக வரைஞ்சிருக்காங்க. இந்த சைடில் பாருங்கள், 1008 திருவிளக்கு பூஜை பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதி வந்து நடக்க போகுது கோயிலில். ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோ ரிலீஸ் பண்ணேன்னா பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கோயிலுக்கு வந்து பாருங்கள் மக்களே. சாமி பார்த்துட்டு வந்துட்டேன். நல்ல தரிசனம் காலையில். வெளியிலே பார்த்தீங்கன்னா சைடு என்ட்ரன்ஸில் பெருமாள் கோயிலுமே இருக்குது, கருப்புசாமி கோயிலுமே இருக்குது. அதுவுமே காட்டுறேன், மிஸ் பண்ணாமல் அங்கேயும் போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கரெக்டாக 7 மணிங்க, நல்ல தரிசனம். வாங்க போயிட்டு சாப்பிட்லாம். இப்போ கோயில் வெளியே வந்து லெஃப்ட் சைடில் வந்து பெருமாள் கோயிலுமே இருக்குது, பக்கத்துலேயே கருப்புசாமி கோயிலுமே இருக்குது. ரெண்டு கோயிலுமே விசிட் பண்ணுங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா பஸ் ஏறிட்டோம். sivakasi பஸ் ஸ்டாண்டில் திருத்தாங்கலுக்கு வந்து மினி பஸ் இருக்குது. ஸோ டேரெக்டாக நம்ம கோயிலுக்கிட்ட ரீச் ஆயிடலாம் மக்களே. 45வது திவ்ய தேசம் சிவகாசிலேருந்து திருத்தாந்தாங்கலுக்கு 10 rupees தான் டிக்கெட்.
கைஸ், பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கியாச்சு, அவ்வளோதான். அடுத்ததா கேக்டஸ் வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய்.